2025 அன்று பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டம் orathanadu தொகுதியிலுள்ள தென்னமநாட்டிலுள்ள ஆதி திராவிடர் நல தொடக்கப் பள்ளியில் இரண்டாம் வகுப்பு மாணவர் ஒருவர் தனது தாயாருடன் பள்ளி மைதானத்தில் ஒரு மரக்கன்று நட்டார். இந்த நிகழ்வில் மாவட்ட கல்வி அலுவலர் வி. மதியழகன் கலந்து கொண்டார். இதைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டம் orathanadu தொகுதியிலுள்ள பருத்திக்கோட்டை பஞ்சாயத்து யூனியன் நடு
புளி போதுமாமா?
இதைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை கல்வி மாவட்டம் orathanadu தொகுதியில் உள்ள பருத்திக்கோட்டை பஞ்சாயத்து யூனியன் நடுநிலைப் பள்ளியில் என் அம்மாவுக்கு ஒரு மரம் நடு நிகழ்விலும் அதிகாரி பங்கேற்றார். தொடக்கப் பள்ளியில் நிகழ்வை தொடங்கி வைத்து பின்னர் நடுநிலைப் பள்ளியில் மரம் நடும் விழாவை தொடர்ந்தார்.